ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ஜிக்கி ஜிக்கி ஜோக்கி. Praise the Lord. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தரோட நம்ம இருக்கும்போது எப்பவுமே நம்ம நல்லா இருப்போம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பைபிள் வந்து ஒரு வசனம் நம்ம பார்க்கலாமா? உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவானாவதற்கு தீ விரிக்கிறவனோ ஆக்கினிக்கு தப்பான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஃப்ரெண்ட், இன்னொரு தடவை சொல்லலாமா? உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவானாவதற்கு தீ விரிக்கிறவனோ ஆக்கினிக்கு தப்பான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஃப்ரெண்ட், இன்னைக்கு நீதிமொழிகள் இந்த வசனம் சூப்பரா இருக்கு இல்லைங்களா? ஆண்டவர் யார் கூட இருப்பான்னு பார்த்தா உண்மையா இருக்கிறவங்க கூட தான் ஆண்டவர் இருப்பாரு. நம்ம வந்து இவங்க கண்ணுக்கு நல்லா இருக்கணும், அவங்க கண்ணுக்கு நம்ம நல்லா இருக்கணும், இவங்க கண்ணுக்கெல்லாம் நம்ம நல்லவங்களா தெரியணும் அப்படின்னு நினைக்கிறதோட ஆண்டவருடைய கண்ணுக்கு நம்ம எப்படி இருக்கணும் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். ஆண்டவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணுமா? ஒரு ஒரு நாளும் அதை நம்ம யோசிச்சு செயல்படணும். சில பேரு பேர் புகழ் பணம் இருந்தா போதும் நம்ம நல்லா வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா ஃப்ரெண்ட், நல்லா இந்த வசனத்தை பார்த்தீங்களா? அதெல்லாம் இல்ல, அவங்க வந்து ஆக்கினிக்கு தப்பானன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது. அப்ப வந்து நம்மளுக்கு என்ன பேர் புகழ் வரணும்னா ஆண்டவர்கிட்ட இருந்து நம்மளுக்கு பேர் புகழ் வரணும். அதுக்காக இந்த ஜீவன் உள்ள நாளெல்லாம் ஆண்டவருக்கு பிடிச்ச மாதிரி உண்மை உள்ள மனுஷனா நம்ம ஓடணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னை மறக்காதீங்க. நான் தான் உங்க ஜிக்கி ஜிக்கி ஜோக்கி. பாய்.